ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் தேவனை அறிந்தும் தேவனை ஸ்தோத்திரியாமலும் மகிமைப்படுத்தாமலும் இருக்கிறார்களோ அவருடைய இருதயங்கள் இருளடைந்து போகிறது. இந்த நாட்களிலே அநேக கிறிஸ்தவர்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் அவரை ஸ்தோத்திரியாமல் அவரை மகிமைப்படுத்தாமல் இருக்கிறபடினாலே அவருடைய இருதயங்கள் இருளடைந்து காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் நம்மை அதற்காக அழைக்கவில்லை. ஹல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற இருளை அவர் வெளிச்சமாக்குகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. உடைய கரங்களை எங்களை அர்ப்பணிக்கிற சுவாமி ஆண்டவரே, ஒவ்வொரு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவருடைய கரம் தொடுவதாக, பரிசுத்தப்படுத்துவதாக ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் ஆண்டவரே உம்மை தரிசிக்க முடியாத ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்கள் துதிகளுடைய சமூகத்துல வருவதாக, எங்களுடைய ஸ்தோத்திரங்களுடைய சமூகத்துல வருவதாக, எங்களுடைய ஆராதனைகள் என் ஆண்டவருக்கு பிரியமாய் மாறுவதாக ஆண்டவரே. எங்களை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிற சுவாமி, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுங்கள். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று வேதத்தில் வாசிக்கிற பிரகாரமாய் ஆண்டவரே, இந்த மத்தியான வேளையிலே, அந்தி சந்தி மத்தியான வேளையிலே எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை என் ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஒரு மகிமை ஆண்டவரே எங்கள் மேல இறங்கும்படியாக, ஒரு அபிஷேகம் எங்களுக்குள்ளே கடந்து வரும்படியாக, எங்களுக்குள்ள இருக்கிற பாவ சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் ஒருவேளை கரைப்பட்டு இருந்தால் என் ஆண்டவருடைய ரத்தம் எங்களை சுத்திகரிக்கும்படியாக எங்களை தாழ்த்துகிற ஆண்டவரே. இந்த நான்கு மாதங்களை கர்த்தர் கிருபையாய் நடத்துனீங்க ஆண்டவரே, கிருபையாய் நடத்துனீங்க ஆண்டவரே. எங்கள் போக்கு வரவை பாதுகாத்தீங்க ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறார், நன்றி பாராட்டுகிற எல்லாரும் வாய்களை திறந்து எங்களை நடத்துனீங்களா ஆண்டவரே, உமக்கு நன்றி சாமி. எங்களை பாதுகாத்தீங்களா ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மத்திய அரசு வேலையை எனக்கு கொடுத்தீங்களே, நன்றி ஆண்டவரே. ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாகிய என்னை தெரிந்து கொண்டு இந்த உயர்வான ஒரு இடத்துல பணி செய்வதற்கு என்னை அமர்த்தினீங்களே, நன்றி ஆண்டவரே. நீங்க கொடுத்த பலனுக்காய் நன்றி ஆண்டவரே. நீங்க கொடுத்த இந்த ஜீவனுக்காய் நன்றி ஆண்டவரே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உங்க கிருபை அல்லவா? அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீங்க கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் என்னை நடத்துனீங்க. ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பதற்கும் நான் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் நீங்க என்ன நடத்துறீங்க ஆண்டவரே. எல்லாரும் வாய்களை திறந்து நன்றி. ஆண்டவருடைய கரத்திலிருந்து எத்தனை ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக் கொண்டிருக்கீங்க. நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்த செலுத்த ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அதில் மகிழ்ச்சியா இருக்கிறார், அதில் பிரியப்படுகிறார்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் என் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். நன்றி ஆண்டவரே. இந்த நான்கு மாதங்கள் ஜனவரி பாதுகாத்தீங்க, பிப்ரவரி முழுவதும் பாதுகாத்தீங்க, மார்ச் முழுவதும் பாதுகாத்தீங்க ஆண்டவரே. இந்த ஏப்ரல் கடைசி நாட்களிலே எங்களை கொண்டு வந்து நிறுத்தினீங்க ஆண்டவரே. நன்றி சுவாமி. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. நன்றி. எத்தனை பேர் இன்னைக்கு மருத்துவமனையில கை உடைச்சு கால் உடைச்சு ஆண்டவரே கேன்சர்னால ஆண்டவரே எவ்வளவு வேதனைப்படுறாங்க ஆண்டவரே, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு தரலையே ஆண்டவரே. உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எனக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே நல்ல பார்வைகளுக்காய் நன்றி. எனக்கு கொடுத்திருக்கிற நல்ல கால்களுக்காய் நன்றி. எனக்கு கொடுத்திருக்கிற கரங்களுக்காய் நன்றி. எனக்கு கொடுத்திருக்கிற குரல் வளங்களுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே, ஆமென், ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. ஆமாண்டவரே, என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆமாண்டவரே, ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. விளக்கை ஏற்றினீரே, என் இருளை அகற்றினீரே. ஆமாண்டவரே, விளக்கை ஏற்றினீரே, ஆமென், இருளை அகற்றினீரே. எதிரியின் கண்கள் முன்பாக.